சமூக சொந்தங்களே, நம்ம ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். ஏற்கனவே இந்த வீடு வந்து நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொன்மலைப்பட்டியில் தான் இருக்குது, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில். ஏற்கனவே இந்த வீடு 54 லட்சம் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 49 லட்சம் அவங்க லாஸ்ட் ரேட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து விற்கிறங்கிற ஒரு எண்ணத்துக்காக. இடம் வந்து 1200 சதுரடி, 10 சதுரம் வீடு. இந்த வீடு இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட 3500 3200 கிட்ட போயிட்டு இருக்குது. அது இடமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 38 லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. அப்புறம் வீடு இருக்குது, 10 சதுரம் இருக்குது. அதனால தான் இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் அவங்க 44 லட்சம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அர்ஜென்ட்டுங்கிறதுக்காக தான் இப்போ 49 லட்சத்துக்கு கொடுக்குறாங்க. நல்ல ரேட்டு மக்களே, அருமையான வீடு. இந்த மாதிரி ஒரு சான்ஸ் வரும்போது நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு சூப்பராக இருக்குது. ரெண்டாவது என்ன, மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. இந்த கிச்சனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாத்ரூம், ஒன்று குளியலறை வச்சுருக்காங்க, ஒன்று பாத்ரூம் வச்சுருக்காங்க. கார் நிப்பாட்டுறதுக்கு என்ட்ரன்ஸில் இடம் கொடுத்துருக்காங்க. நம்ம லோனு கூட நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம். சூப்பரான வீடு. அதான் வந்து பொன்மலைப்பட்டியில் வீடு வந்து அதிகமாக சேல்ஸ்க்கு கிடையாது. இந்த ஒரு வீடு தான் வந்து 2 பெட்ரூம் கொண்ட வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு சான்ஸ் மக்களே. 49 லட்சம் ரூபாய்க்கு இந்த மாதிரி வீடை வாங்க முடியாது. அதுவும் 1200 சதுரடி, அதுவும் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது. வாஸ்து பார்த்து கட்டின வீடு, நல்ல அன்பு மக்கள் வாழ்ந்த வீடு இது. இந்த வீடு பக்கத்துலலாம் நிறையா வீடுகள் இருக்குது. ஆனால் ரோடும் வந்து நல்லா பெரிய ரோடு தான், 23 அடி மேலே இருக்கும் ரோடு. அதனால் வண்டி நிப்பாட்டுக்கு நல்லா விஸ்தாரமாக நிப்பாட்டிக்கலாம். நல்லா காவிரி வாட்டர் இந்த வீட்டுக்கு கனெக்ஷன் இருக்குது. போரு தண்ணி நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. வீடு நல்லா அருமையாக இருக்குது. இந்த வீட்டுக்கு நல்லா ஒரு கலர் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், சூப்பராக லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுபோல் உங்கள் இடத்துல வந்து வீடோ இல்லை காலி மனை விற்பனை செய்வதாக இருந்தாலும் சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலில் விளம்பரம் கொடுத்து அழகான முறையில் விற்பனை செய்து கொடுத்துருவோம். வீடு வாங்கினாலும் விற்பனை செய்து கொடுத்தாலும் 2% கமிஷன் உங்கள் இடத்துல வாங்குவோம்.